இன்றைக்கான முதல் புறமாக வந்துருச்சு. முத்துக்குமரனும் மஞ்சரியும் அடிச்சுக்கிறாங்க, முத்துக்குமரனும் ஜாக்லின் அடிச்சுக்கிறாங்க, முத்துக்குமரனும் ரயான் வந்து அடிச்சுக்கிறாங்க. இதில் வந்து bigg boss ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. எல்லாரும் படம் போட்ட அந்த ஒரு கூல் மாதிரி இருக்குல்ல, அந்த ஒரு இது மாதிரி வச்சுட்டு பாலை வந்து உருட்டி விட்டு அதை வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதில் அருண் வந்து உருட்டி விடுறாப்புல மூணு தடவை மூணு தடவை மிஸ் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால bigg boss என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் ட்விஸ்ட்டு மாதிரி ட்விஸ்ட்டாக வச்சுக்கிட்டே இருக்காருங்க. அருணுடைய பாயிண்ட் எடுத்து மற்ற ஒம்பது பேர் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் தான் வந்து சண்டை வந்து ஆரம்பிக்குது. இல்லை முத்துக்குமரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இப்போ வந்து அருண் வந்து வெளியே போயிட்டாப்புல, நம்ம வந்து இந்த பாயிண்ட்டுகளை வந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாதகமாக ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்லிப்பான் போல இருக்குது. உடனே பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் யாருக்கு யார் யாருக்கு பாயிண்ட் போகணும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறதுக்கு நீ யார் முத்து, பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி அப்படியே அந்த வார்த்தையை வந்து நீட்டிக்கிட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பிக் பாஸை வந்து கட் பண்ணி தூக்கிட்டாரு. அடுத்து வந்து ரயான் சொல்கிறான், இந்த மாதிரி ஒம்பது பேர்த்துக்கு எதிராக நீ எதுக்கு முடிவு எடுத்துகிட்டு இருக்க, நாங்கள்லாம் டிஸ்கஸ் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீயா எதுக்கு ஒரு முடிவை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேத்துக்குள்ளே வாக்குவாதம் வருது. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு வந்து இந்த டிடிஎஃப் ரிஸ்க் தான் அப்படின்னு சொல்லி ரயான் சொல்ல, உடனே முத்துக்குமரன் வந்து உனக்கு ரிஸ்க்கு கிடையாது அப்படி தான் எனக்கு தோணுது, ஏன்னா நீ தான் அதிக பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முத்துக்குமரனுக்கும் ரயானுக்கும் ஒரு சண்டை வருது. இந்த சண்டை இப்படி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது இடையில ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய பாலு தான் முதல்ல வந்து விழுந்துச்சு, என்னோட பொம்மை தான் முதல்ல விழுந்துச்சு, அப்படி இருக்கும்போது நான் இந்த டாஸ்க்கை வந்து விட்டு கொடுக்க முடியாது முத்து அப்படின்னு சொல்லி அவங்க ஓப்பனாக வந்து அடித்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறான், உன்னை யார் விட்டு கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி இந்த சண்டை இந்த கலவரம்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் தலைவி சவுண்டு வந்து என்ன பண்ணா அப்படிங்கிறது தெரியல, ஏன்னா லைவை பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவலாக அவங்க எல்லாமே ஒரு குரூப்பு, முத்துக்குமரன், தீபக்கு, மஞ்சரி, ஜாக்லின்னு, இவங்க எல்லாம் என்னென்னா அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு கடைசியில் தனங்களுக்குள்ளே பாயிண்ட்டுகளை பிரிச்சுக்குவானு. நேற்றுக்கு வந்து முத்துக்குமரன் யாருக்கு பாயிண்ட்டை விட்டு கொடுத்தா அந்த அரை பாயிண்ட்டை, அந்த அரை பாயிண்ட் திட்டம் கொண்டு வந்ததே தப்பு. அதுக்குண்டான ஏதாவது ஒரு இதை வச்சு பண்ணியிருக்கணும். இவனா எதையாவது ஒன்றை கொண்டு வந்து தனக்கு சாதகமாக எல்லாத்தையும் பயன்படுத்துவான். இவனா ஒரு திட்டம் போடுவானா, அந்த திட்டத்துக்கு எல்லோரும் வந்து வரணும் வரணும்பானா. bigg boss வந்து சொல்கிறாரு, நேற்றுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட் தர்றேன் அதுக்குள்ளே பிரிச்சுங்க அப்படிங்கும்போது இவன் என்ன சொல்கிறான், நைட்டு சாப்பிடாம இருந்தால் போதும் அப்படின்னா, இல்லை நைட்டு காலைல சேர்த்து சாப்பிடாம இருங்க அப்படி. இதெல்லாம் என்னென்னா இவனாக கொண்டு வந்து இவனாக ஒரு வேலையை வந்து பார்க்குறான். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இவனுடைய அந்த சூழ்ச்சி எல்லாத்தையும் தனக்கு சாதகமாக்கிக்கலை, சாதகமாக்கிக்கணும். அப்போது ஒரு ஆள் பேர்த்த வந்து கூட வச்சுருக்கோம். அப்போ அதுதான் அவனுடைய பிளானாகவே இருக்குது. அதில் இந்த ஃபேக் சண்டையாக தான் இருக்குன்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. பார்க்க லைவை பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.